லெச்சு காருங்கனுக்கு நீங்க எங்க போறீங்க? இந்த உமா குந்தாணி வேற லெச்சுக்கு முன்னாடி நட போட்டுட்டு டக்கு பேரு.
ஓ ஆமால்ல, கார் இந்த பக்கம்லாம் நிக்கு, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேனோ. லெச்சு போனதான் நானும் ஐய கூட போக ஆரம்பிச்சிட்டேன். எக்க என்ன மறந்தா போய்கிட்டு இருக்கிய? வாங்க வீட்டுக்கு போவோம். சரசு வேற ஆத்திரத்திலே கிடக்கு. வீட்டுக்கு போனதும் பிங்கி கிளவி முடிய பிடிச்சு ஆயிடணும்னு வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு அப்பத்துல இருந்து பறந்துட்டு கிடக்கு. சரசு கொஞ்சம் இரு, பத்ராளியக்கா வேற பேங்க் வரைக்கும் போயிருந்தாவல்ல, அவிய வரட்டும். நான் அந்த மெடிக்கல்ல போய் தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். எங்க வீட்டுல சின்னவ ஒரே தலைவலிக்கு தலைவலிக்குன்னு கிடந்தா. ஏக்க தலைவலி மாத்திரை தானே எங்க வீட்டுல கிடக்கு, வாங்க நம்ம போவோம்.
எக்கோ எங்க மைனி என்ன வரல? அவிய வந்தாவன்னா நம்ம கிளம்பிடலாம். அவிய நம்ம வரும்போது நம்ம கூட தானே வந்தாவ. பேங்குக்கு போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துருவேன், ஜோசியம் பார்த்துட்டு இருங்கன்னாவ. அவியெல்லாம் வந்துருவாவ வந்துருவான்னு பார்த்தா இன்னும் காணோம்.
அப்ப பெரிய பொண்ணு வண்டியை எடு, பேங்க்ல தான் நிப்பாவே, எல்லாரும் போற வழியில இல்ல யார வந்துகிட்டு இருக்காவளான்னு பார்த்து போற வழியில ஏத்திட்டு அப்படியே ஊருக்கு போவோம். இப்ப வீட்டுக்கு பெய்ய ஆகணும் எனக்கு. சரசு நீ கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன ஏதுன்னு அப்புறமா பேசிக்கிடலாம். இல்லக்கோ எனக்கு ஆத்திரமே அடங்கலக்கோ. அந்த பிங்கி கிழவி கைய கால உடைச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். பொறுமையா இரு சரசு, வீட்டுக்கு போனதும் அதை பார்த்து நேர்ல நம்ம கேட்போம், என்ன ஏது இப்படிலாம் நடந்துச்சா, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, இந்த மாதிரி பண்ணுனீங்களா என்ன ஏதுன்னு முத கேட்போம். வேற நம்மளே நம்ம தெரியாமலே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அடக்கப்படாது.
ஆமா லட்சுமி அக்கா சொல்றதும் சரிதான். ஒருவேளை வேற யாரோ கூட இருக்கலாம்.
உனக்கு தெரியாது இழுச்ச வச்சு, நீ அங்கே வரல. தோட்டத்துல வந்து என்ன நல நினைச்சு தருமா அந்த பிங்கி கிழவி, அது நான் உன்னைய முட்டை மந்திரிச்சு வச்சு உனக்கு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் சூனியம் பண்ணிடுவேன் அவ சொன்னா. சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து செஞ்சுட்டா. செஞ்சதுனால தானே அந்த ஜோசியக்காரன் சொல்லியான். இல்லாட்டின்னா அவன் சொல்லுவானா சொல்லி இழுச்ச வச்சு நீயே. அதுவும் காரணம் வேற சொன்ன பாரு, புளிய களவாண்டதுக்காண்டி வந்து ஒரு பொம்பளை வந்து இப்படி சூனியம் வைக்கணும் பிள்ளை சூனியம் ஏவணும்னு சொல்லி வந்து செஞ்சுட்டு போகுதுன்னு. அப்பன்னா அவ சொன்னது உண்மைதானே? அவ அந்த புலி களவாண்டது நான் தானே தானே என்கிட்ட சண்டைக்கு வந்தா. அப்ப அந்த கிழவியா தானே இருக்கணும். இதை சும்மா விடக்கூடாது இழுச்ச வச்சு. இங்க பாரு சரசு, அப்படி பண்ணுனவன்னா அது அவியலுக்கு தான் போகும், உனக்கு வராது. நீ போட்டு சும்மா வருத்தப்படாத. நீ தான் அந்த தவற செய்யலன்னு சொல்றல்ல, அப்ப அது செஞ்சவங்களுக்கு தான் போகும். ஐயோ தப்பு செஞ்சவங்களுக்கா? தப்பு நாங்க தானே செஞ்சோம். இந்த லட்சி சொல்றத பார்த்தேன்னா பில்லி துணி ஏவலெல்லாம் நம்ம வீட்டு பக்கம் திரும்பிரும் போல இருக்கே. பெரிய பொண்ணு இப்ப நம்ம என்ன பண்றது? எக்க எனக்கு இப்ப சந்தேகமா இருக்குக்க. இப்ப ஒரே வீட்டுல பிரச்சனைக்கா. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரதுக்கு காரணமே இந்த பொம்பளையா தான் இருக்குமோன்னு தோணுது. என் பையன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டான். இப்ப பாருங்க என்னென்ன வேலை பண்ணியான்னு. வீட்டுல ஒரே கஷ்டம், அழுவை, கோபம், சண்டை அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குக்கா. எனக்கு ரொம்ப மனசே வெறுத்து போச்சு. அதனாலதான் நான் இந்த சதீஷ் பையன் சாதகத்தை பார்த்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன். எனக்கு கடைசியில இப்ப எதுக்குன்னு தான் நமக்கு ரீசன் தெரிஞ்சு போச்சு. இனிமே என்னத்துக்கு சாதகம் பார்க்கணும்னு தான் நான் சாதகத்தை கூட பார்க்காண்டான்னு சொல்லிட்டேன்.
இவ்வளோ என்ன ரெண்டு பேரும் பியா இறந்தாங்க கழுவே.
சரி சரி, அதான் அந்த ஜோசியக்காரர் ஒரு பரிகாரம் சொன்னார்ல, வேணா நம்ம அதை வேணா உன்னோட மனசு ஆறுதலுக்கு வேணா செஞ்சு பார்ப்போம். எக்க நான் தான் அவ விட்டு புளிய நான் திருட இல்லையே, வேற என்னத்துக்கு அவ என் மேல பில்லி துணியத்தை ஏவி விடணும், நான் என்னத்துக்கு பரிகாரம் செய்யணும்? நான் எந்த பரிகாரமும் செய்யாண்டே. இன்னைக்கு அவ முடிய பிடிச்சி ஆஞ்சி அவளுக்கு நான் இன்னைக்கு சூனியம் வைக்க பாருங்க.
என்ன சரசக்காவும் இப்படி இறங்கிருச்சு?
என்ன இங்க நின்னு என்ன பண்றீங்க? என்னடா என்ன பியாயிரஞ்ச கணங்க இங்கே நிக்கிய? ஜோசியம் பார்க்க போலையா? ஆ ஆ போயிட்டு வந்தாச்சுக்கோ. ஆ ஆமா பத்ராலேக்கோ, நாங்க சாதகம்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இனிமேதான் உங்களுக்கு போன் அடிக்கணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. என்னக்கோ பேங்க்ல நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆமா, நமக்கு இந்த பாம்பை பில்லப்பு பண்ண தெரியாதுல்ல, கொஞ்சம் காசை எடுக்கணும்னு பார்த்தேன், அது பில்லப்பு பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பையதான் வந்து பண்ணி தந்தான், அதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. ஆ சரிக்கா, சரி அப்ப கிளம்புவோமா? ஆ கிளம்புவோம் கிளம்புவோம். எல்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்களா? இன்னைக்கு என்னக்கா வாங்க, திங்கக்கிழமை தானக்கா சந்தை, திங்கக்கிழமை வந்து சாமான் வாங்கிக்கிட வேண்டியதுதான். இன்னைக்கு இனிமே வீட்டுக்கு போவோம். வேற இன்னைக்கும் சாதகம் எழுதுறதுக்கு வரலன்னு வைங்க, இழிச்ச வச்சு நம்மள வேற திட்டி போடுவா. அதனாலதான் வேற நான் இன்னைக்கு வந்தேன், பிள்ளைகள் வீட்டுல கிடக்கட்டும்னு சொல்லி போட்டுட்டு. இல்லைன்னா அவளோட கூட்டிட்டு தோட்டத்துக்கு போயிருப்பேன். அவளோட வரல வரலன்னு தான் சொல்லிட்டு இருந்தாளுவ தோட்டத்துக்கு. அதனால கடங்கன்னு போட்டுட்டு நான் இங்கே சாதகம் எழுதணும்னாலன்னு சொல்லிட்டு வேற இங்கே வந்தேன். ஆ சரி சரி. ஆமா சரசு மூஞ்சியா இப்படி இருக்கு? சாதகக்காரன் எதுவும் சரியா சொல்லலையே அவளுக்கு. அந்த கதையை ஏன் கேக்கியே, அந்த கதை பெரிய கதை, அதை போகும்போது சொல்லியே வாங்க. ஏதோ ஏடா கூடமா சொல்லிவிட்டானா. இதுக்குதான் நான் சாதகமே ஒழுங்கா பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன். அதை பார்த்தாலே ஏதாவது மனசு கஷ்டப்படைய மாதிரி சொல்லிவிடுவான். அதான் நானும் பார்க்கறது கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, வாங்க போவோம். வாங்க வாங்க, அதையெல்லாம் நான் வண்டியில வச்சு போகும்போது கதையை சொல்லியே, நீங்க வாங்க. எல்லாம் பெரிய பொண்ணு, நான் எல்லாம் மெடிக்கல்ல போய் தலைவலி மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் நில்லு.
ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் காரில் இருக்கோம், நீங்கள் வந்துருங்க, மெடிக்கல் எல்லாம் மாத்திரையை வாங்கிட்டு ஓடி.
ஆ சரி சரி.
சரி வாங்க வாங்க, நம்மளாம் போய் காரில் உட்காருவோம், லட்சு வரும்.
ஆமா வாங்க போவோம்.
வண்டியை மெடிக்கல் பக்கம் கொண்டு போயிடுவோம். லட்சுவை அப்படியே ஏற்றிட்டு ஊருக்கு போயிடலாம்.
ஆ போட்டு போட்டு.
லட்சுமி அப்படியே ரன்னிங்ல ஏற்றி போட்டுட்டு போங்க. என்ன வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு போறானுவன். இவனு ஓட்டிய ஓட்டத்தை பார்த்தோன்னா கை காலோட முடிச்சு விடுவானோ போல இருக்கு, கீழே விழுந்து இவனோட.
அவங்க உளுந்து கையை காலை உடைச்சுக்கிட்டாதான் பரவாயில்லையே, நம்ம கொஞ்ச நேரம் வெளியே தெருவுல உட்கார்ந்து காலை நீட்டி போட்டுக்கிட்டு கதை பேசுறது பொறுக்காம நம்ம காலு மேல எங்க வண்டியை விட்டுருவானுங்களோன்னு தான் பயமா இருக்கு. நம்ம காலு மேல வண்டி ஏத்திட்டு விட்டுட்டு போனான்னு நம்மள யாரு பாடு பாப்பா சொல்லுங்க? காலு மேல உடைச்சு போட்டுக்கிட்டு போனா.
ஆமா பத்தியில நீங்க சொல்லியதும் சரிதான். ஆனா அதுல வண்டியில போறவன்லயும் ஒருத்தன் ஏற்கனவே காலை உடச்சு தான் போட்டிருக்கான் போல இருக்கு. யாரோ இந்த சரசு மோவன்.
அப்படியா? காலு முறிஞ்சா கிடக்கா, காணாம போனான்னவ ஒரு நாள் தேடிட்டு கிடந்தவள ராத்திரி வரைக்கும் கிடைச்சிட்டானா?
ஆமா, ஆத்துக்குள்ள ஒரு பழைய கோயில் இருக்கும் பாருங்க, அந்த கோயில்ல தான் போய் கிடந்திருக்கான்.
அங்க போனது யாரும் திரும்பி வந்துக்கிடாண்டாவள, எப்படி வந்தா இவன்?
தெரியல, சரசு வீட்டுக்காரனும் லட்சுமி வீட்டுக்காரன் தண்டை பண்ணியும் தான் போய் கூட்டிட்டு வந்தானு என் மருமவா சொல்லிட்டு இருந்தா.
பண்ணுன பாவம் சும்மையா உடங்கிய.
என்ன சொல்ற பிங்கி?
வேற என்ன, அவளுக்கு நான் வச்ச சூனியம் தான் இந்த ஆட்டம் ஆடுது. அவளை இன்னும் அவளை எப்படி ஆட்டி படைக்குதுன்னு பாருங்க நீங்க.
என்னடா சொல்ற பிங்கி பரட்ட? நீ சொல்லியது ஒண்ணு எனக்கு விளங்கலையே.
அப்படி கேளுங்க, நான் தெளிவா சொல்லியேன். என் தோட்டத்து புளிய அவளும் அவ வீட்டுக்காரனும் தான் மரத்துல இருந்து புள்ள புளியெல்லாம் அடிச்சு உளுப்பி பறக்கி எடுத்துட்டு கொண்டு போய் வித்து தின்னுருக்கா. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு நான் அவளுக்கு எப்படியாயினும் சூனியம் பண்ணி ஆகணும்னு சொல்லி நான் போய் அவளுக்கு செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏலா என்ன சொல்ற?
பாருங்க இன்னும் அவளை எப்படி எல்லாம் ஆட்டி படைக்குதுன்னு. என் தோட்டத்து மரத்துல அவ கை வச்சு அவளை நான் சும்மா விடுவேனா?
ஏலா அதுக்கு இப்படி இல்லாம பண்ணுவ?
ஆமா, நான் பண்ணி ரெண்டு மூணு வாரம் ஆகுது. ஆனா இப்பதான் எல்லாம் நடக்குது. ஒண்ணும் நடக்கலையே, ஜோசியக்காரன் ஒண்ணும் பண்ணலையோன்னு நினைச்சேன். இப்பதான் நல்லா பண்ணிருக்கான்னு தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. என்ன அவ்வளோ இங்கே இறங்கிட்டியே? எல்லாம் அந்த பரட்டையை பிரிச்சு மேயதான். இங்கதான் தெருவுல உட்கார்ந்துருக்கா. இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் இருங்க. ஏ சரச, சொன்னா கேளு, எதுவும் பண்ணிட்டு அடக்காத. அவ கேட்க மாட்டா. அவ இருக்க கொலை வரைக்கும் இன்னைக்கு அவ முடிய ஆஞ்சிருவா போல இருக்க. ஐயோ எக்க வாங்க, என்னன்னு போய் பாப்போம். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டு அடக்க போறா. ஆமா எல்லாரும் ஓடியாங்க. பெரிய பொண்ணு ஓடியா ஓடியா.
இழிச்சு வச்சி நீங்க பத்திரமா இரு, அங்க வராத என்ன?
ஏலா நானும் வாரேன்.
சரி பார்த்து பிள்ளைய பத்திரமா வச்சுக்க.
ஆ சரி சரி நான் பாத்துக்கிறேன். முத சரசக்காவே சண்டை கிண்டை போடாம பிடிச்சி வைங்க. ஆ இருக்க கோவத்துக்கு அடிச்சு மிச்சி தள்ளிடுவா உள்ள இருக்கு. கொலை கேஸ்ல உள்ள போயிடாம பாத்துக்கங்க.
ஆ ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோம், நீ கவனமாக வச்சுக்க பிள்ளைய.
ஆ சரி.
அடியே பரட்ட, எனக்கா சூனியம் வைக்க சூனியம்? உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு. ஏ சரசு, சொன்ன கேளு, அப்படி பண்ணாத. சரசு, உன்னை விட அவிய பெரியவிய, அதுக்காகவாவது கொஞ்சம் மரியாதை கொடு. சும்மா இருங்கக்கா, இன்னைக்கு இவ காதை கடிச்சு நான் துப்பாம விட மாட்டேன் பாருங்க.
எம்மாடி நல்ல வேலை நம்மளை எட்டி மிதிக்கல. எம்மா என்ன மிதி மிதிக்கழுவே, இவ்வளோ கையில மாட்டிடக்கூடாது நம்மெல்லாம்.
எக்கோ சரச கொஞ்சம் பிடிங்க, நம்ம வீடு கொண்டு போய் இழுத்து கொண்டு போடுவோம் அவளை. ஆ சரி லட்சுமி. அங்க பாரு பெரிய பொண்ணு, என் மாமியார்லாம் இப்பயே வாயை பொளந்துருச்சு. இப்ப இதுக்கு பயம் இருக்கும். அடுத்து எதனா என்கிட்ட வம்பு பண்ணுனா இப்படிதான் தூக்கி போட்டு மிதிப்பென்ற பயம் அதுக்கு வரணும். அதனாலதான் நானும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் சரசக்காவை தடுக்காம. இதுக்கே ஆளு மிரண்டு இருக்கும். சரசக்கா கிஞ்சிக்கு போடிய போடல, ஆளு இப்ப மிரண்டு போய் இனிமே நம்ம கிட்ட ஏதாவது பேச பயப்படணும்.
ஏலா குந்தாணி, இருக்க பிரச்சனையே என்ன பண்ணன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க மாமியார் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாளா? ஒழுங்கா வா, வந்து சரசக்காச்சப்ப சண்டையை தீர்த்து பிடிச்சு விலக்கி விடுவோம்.
ஐயா ஆமா, இல்லாட்டினா கிளவி செத்து கித்து போவோம். அவ்வளோ கொலை கேஸ்ல தான் உள்ள போனோம். வயசான காலத்துல இந்த கிளவிய சும்மா கடக்குதுவாளா? பில்லி ஜூனியன்னு என்னத்துலயாவது ஒண்ணு பண்ணி வச்சுக்கிட்டு நம்மள பாடா படுத்திட்டு கிடக்குவேன்.
எக்க எக்க சரசக்கோ விடுங்க, பாவம் மூச்சு முட்டி செத்துற போது அது மேலே யாரி வேற கிடக்கிய.
நானே இவன் மூக்க அடிச்சு உடைக்கலான்னு பார்த்தா அவ மூஞ்சில மூக்கே இல்ல, இவளுக்கு ஏன் மூச்சு முட்டை போகுது?
வேற அந்த பொம்பளைக்கு காதே இல்லை, நீங்க காதை கடிச்சு துப்ப போறேங்கிய.
காது இருக்கு பெரிய பொண்ணு, அந்த பரட்டை தலைக்குள்ள வச்சு மறைச்சு வச்சிருக்கா. பரட்டை வயிற கம்மல் போட்டிருக்கா, கடிச்சு எடுத்து துப்பிடுவோமா? ஐயோ புளிய களவாண்டவா இப்ப என் காத்துல இருக்க வைர கம்மலுக்கு அடி போடுறாடே. ஐயோ யாராவது காப்பாத்துங்க, என் காத்துல கிடக்கிற வைர கம்மலை காத்ததுக்கு வந்திருக்காளுவோடே. பாத்தியா இந்த கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். மறுபடியும் எனக்கு எப்படி திருட்டு பட்டம் கட்டியான்னு பாரு. இவளெல்லாம் நான் உயிரோட விடலாமா சொல்லு? எல்லாம் எல்லாம் சரசு இறங்கு, மேல ஏறி உட்கார்ந்து அவளை மூச்சு விட்டு கொன்னு விடாதலா. இவ செத்தாலும் பரவாயில்லக்கோ, அவ யாவி விட்டதை அவளுக்கே நான் திருப்பி விடியனா இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு முடிய பிடிச்சி ஆஞ்சி இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேனே. இந்த பம்பை பரட்டையை நான் அத்து எடுக்கணா இல்லையான்னு பாருங்க. வாயை ரெண்டா கிழிச்சு எடுத்துறியே. ஐயோ வாக்குள்ள காலை கொண்டு உடியாலே பியாதியில போவா. இவ எங்கெங்க கொண்டு வந்து காலை வச்சாலும் அந்த காலை கொண்டு என் வாயில வச்சாலே பியாதி எடுப்பா. பாருல உனக்கு காலு குஷ்ட வந்துதான் நீ சாவ பெரு. இரு உன் காலை நான் கடிச்சு வைக்கேன், நீ சாணையில மிதிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல. ஆவ் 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 ஆவ். ஏ சூனியக்கார கிழவி, என் காலைய கடிக்க உன் பல்லு வட்டாலே விஷமாயிச்சே. ஐயையோ நாய்கடி கூட நாற்பத்தி ரெண்டு ஊசி ஐம்பத்தி ரெண்டு ஊசியாதான், உனக்கெல்லாம் நூத்தி எட்டு ஊசி போடணுமே. ஐயோ கடவுளே. இல இல சண்டை போடாம இருங்களா, எதா இருந்தாலும் பியாசி தீர்த்து கடலாம். இப்படியா மல்லுக்கு நிப்பிய? எனக்கு பாய்சன் ஏறினாலும் பரவாயில்ல, இவ வாய் அடிச்சு உடைக்காம நான் விட மாட்டேன். இருளா இப்பதானே ஆரம்பம், உனக்கு இனிமே என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நீ பாரு. சரி நான் பாக்குறேன், இனிமே நீ எப்படி அதை உயிரோட இருந்து பாக்கணும் நானும் பாக்கேன். ஐயையோ பிரச்சனை பெருசாகுதே, பெரிய பொண்ணு ஏதாவது பண்ணு. இந்த சரசக்காவை ஒன்னாலுமா இழுக்க முடியல. இந்த வயசான காலத்துல இந்த பிங்கி கிழவியவே பிடிச்சு நம்மளால இழுக்க முடியல, வேற அவளை இழுக்கவே முடியும்? எங்க மாமியா கிழவி எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கு பாரு. இந்த கூட்டத்தோட கூட்டமா அதையும் மீச்சு தள்ளிடலாமா ஒரு பக்கம்?
ஏழா உங்க மாமியார் மேல அவ்வளோ கொலவெறியா உனக்கு?
ஆமா, ஒரு பிரச்சனைன்னு வந்தனா அதை வந்து தடுக்கவோ ஏதாவது பண்ணவோ வராண்டாமா ஒரு மனுஷி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்குது பேரு. அதான் அதுக்கு வேலை. அம்மாடியும் அப்பாடியும் உள்ளுக்குள்ள அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டே நிற்கும். போடுங்க போடுங்க சண்டையை போடுங்க, நான் பாக்கேன், போடுங்க போடுங்கன்னு நிற்கும்.